Hey hi, welcome back to our channel. இன்னைக்கான வீடியோ எங்களோட குலதெய்வத்தை பற்றி உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஐந்து வீட்டு சுவாமி துணை செட்டியாபத்து கோவில் தான். இந்த ஜேர்னி எதுக்காக அப்படின்னா, எங்களோட பாப்பாவுக்கு மூணாவது முட்டை எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற குலதெய்வமான ஆத்தியப்பன் அவங்களுக்கு வந்து காணிக்கையாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். கெடா வெட்டி சாமிக்கு காணிக்கை கொடுக்குற மாதிரி வேண்டியிருந்தோம். ஸோ இந்த ட்ராவல் நாங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, ராம்நாடு, எங்களோட ராமேஸ்வரம் இருக்கு இல்லையா, எங்களோட அத்தை வீடு, அங்கேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி தூத்துக்குடி, நம்மளோட உப்பெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஒரு சூப்பராக காட்சி அளிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விண்மில் எல்லாத்தையுமே கடந்து நாங்கள் ஆத்தியப்பன் கோவிலுக்கு வந்து சேர்ந்தோம். ஆத்தியப்பன் ஐந்து வீட்டு சுவாமி துணை எதனால அப்படின்னா, அஞ்சு சுவாமிகள் இருப்பாங்க. மெயின் காட் வந்து பெரிய சாமி தாங்க, சோலையப்ப சுவாமின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆத்திசாமி. இந்த ஆத்தி சுவாமிக்கு தான் நாங்கள் வந்து வேண்டி கெடா வெட்டினோம். அடுத்தது வந்து வைன பெருமாள் சுவாமி. ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொருத்தங்களுக்கு குலதெய்வமா இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்கவுங்க பணிவிடையை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆண்டாள் அம்மாள், திருப்புளியாழ்வார், பெரிய பராட்டின்னு அஞ்சு சுவாமிகள் இருந்தாங்க. சரி வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். காமராஜர் சிலை தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல முன்னாடி வச்சிருப்பாங்க. நான் வந்து லெவன் இயர்ஸ் கழிச்சு எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு எங்கள் பாப்பாக்காக நான் போயிருக்கேன். இதுதாங்க நாங்கள் வந்து சாமிக்காக வேண்டின கெடா, பாப்பாக்காக நாங்கள் வந்து கட் பண்ண போகிற கெடா இதுதான். இது ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். பாருங்களேன், சிக்கு போயிட்டுருக்காங்க, அவங்க அப்பா கூட போயிட்டுருக்காங்க. ஓகே, இது வந்து செகண்ட் என்ட்ரன்ஸ். ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இந்த என்ட்ரன்ஸ் தான் மெயின் என்ட்ரன்ஸ். ஆத்தியப்பனுக்கு பணிவிடை போட்டதை நான் வந்து சொல்கிறேன். அங்கேயே குளிக்கிறதுக்கு வந்து பைப் இருக்குங்க. அதில் அப்படியே நம்ம நனைஞ்சிட்டு வரணும். ஈர துணியோடயே வந்து அரிசி, நம்ம கொண்டு வந்த அரிசியை ஒரு கையளவு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கொண்டு போன கெடாவையும் கூட்டிகிட்டு போகணும். அங்கே வந்து ஆத்தியப்பன் கோவிலுக்கு கொண்டுட்டு போவாங்க. அங்கே கொண்டுட்டு போனதும் சன்னதிக்குள்ளே போனதுமே வந்து கிடாவு கிட்ட வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு பூசாரி காதில் ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம கொண்டு போயிட வேண்டியதுதான். அப்புறம் கொண்டு போய் அந்த அரிசியை நம்ம சமையல் பண்ணுவாங்கல்ல, அவங்க கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சமையல் பண்ணுற நேரத்தில் நம்ம போய் பாப்பாக்கு மொட்டை போட்டுட்டு வந்துட்டோம். எஸ், கியூட்டி பைக்கு டான்ஷர் ஃபங்க்ஷன் முடிஞ்சாச்சு. நம்ம சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆத்தியப்பனுக்கு ஒரு மணிக்கு பூஜை ஆரம்பிப்பாங்க. அந்த டைமில் நம்ம வந்து அந்த பணிவிடையை வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுக்கணும். குழம்பு சாப்பாடு ரெண்டுமே பானையில் வச்சு கொண்டு வந்து கொடுக்கணும். அதை வந்து நம்ம பணிவிடை போடுறவங்களுக்கு கொடுப்பாங்க.
நம்ம நின்று அவங்களுக்கு ப்ரொசீஜர் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு இந்த விலாகே போடுறேன். நான் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டேன். அந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விலாக் போடுறேன். ஃபஸ்ட்டு நான் பண்ண மிஸ்டேக் வந்துட்டு ஆத்தியப்பனுக்கு வந்து பன்றி தான் படைப்பாங்க. ஆனால் நான் வந்து ஆத்தியப்பன் சுவாமின்னு மனசில் நினச்சி கெடா தான் வெட்டியிருந்தேன். அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து அதை பண்ணாதீங்க. பெரிய சாமிக்கு தான் வந்து நம்ம வந்து படைக்கணும். ஆடு வந்து பெரிய சாமிக்கு தான் கொண்டு போய் கொடுப்பாங்களாம். அது வந்து எனக்கு தெரியாது. அங்கே போனதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க. ஸோ இந்த மிஸ்டேக்கை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. பணிவிடை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அந்தந்த சாமிக்கு பணிவிடை போட்டதுக்கப்புறம் கடைசியாக பெரிய சாமி கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போய் மடியில் நம்மளுக்கு வந்து ஒரு கையளவு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை கொண்டு போய் நம்ம மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க பணிவிடையோட ப்ரொசீஜர், இவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பணிவிடை போட்ட சாப்பாடை எல்லாருக்கும் இந்த மாதிரி பரிமாற ஆரம்பிச்சிடலாங்க. ஊருக்குள்ளே இருக்க மக்களே எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வந்துடுவாங்க. வயிறார சாப்பிட்ட அனைவருக்கும் நன்றி. சரி, அடுத்தது இந்த கோயிலில் வந்து திருமணி கட்டி அப்படின்னு இருக்குங்க. அது வந்துட்டு நாமக்கட்டி மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சு நல்லா காய வச்சு நம்மளுக்கு பிரசாதம் மாதிரி தருவாங்க. அதை நம்ம கரைச்சி சந்தனம் மாதிரி நெத்தியில வச்சுக்கலாம். மொட்டை போடுற குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே, பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே இது தலையில வந்து பூசி விடுவாங்க. இது வந்து மரங்க. இந்த மரத்துல வந்துட்டு ஆத்தியப்பன் மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல வந்து ஆஹ் பெண்கள் எல்லாம் வந்து குழந்தை இல்லாதவங்க எல்லாம் வளையல் கட்டி விடுவாங்க, தொட்டில் கட்டி விடுவாங்க. ஆனா உண்மையாவே சொல்றேங்க, இந்த டைம் தான் நான் ரொம்ப வந்து கோயில்ல வந்து நல்லா முழுமையா அந்த சாமியை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அங்க இருக்கிற சிறப்புகள் பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் போயிருக்கேன். ஆனா வந்து இவ்வளோ சிறப்பான கோவில் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்களும் வந்துட்டு வருஷம் வருஷம் வந்து குலதெய்வத்தை மட்டும் மறந்துடாதீங்க, அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகேங்க. நம்மளோட கோயிலை பத்தியும் அதுக்கப்புறம் பணிவிடையோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன். அதாவது எங்க அம்மா எனக்கு சொன்ன கதை, கோயில்ல உள்ள ஹிஸ்ட்ரி அப்படின்னு கூட சொல்லலாம்.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
நம்ம கோயிலுக்கு வந்து முன்னெல்லாம் ஒரு இனத்தவர்கள் மட்டும்தான் வருவாங்க. அப்போ வந்து அவங்க மட்டும்தான் வந்து பணிவிடை போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ வேற ஒரு இனத்தவர்கள் வந்து இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு போடும்போது அங்க இருந்தவங்க வந்து ஒத்துக்கலையாமா. இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு போடக்கூடாது அப்படின்னு சொன்னதும் அவங்க வந்து அங்கேயே ஒரு குழி தோண்டி செஞ்சு வச்சிருந்த சாதத்தை அதுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டு போயிட்டாங்களாம். அதில் ஆச்சரியம் என்னன்னா, ஒன் இயர் கழிச்சு அவங்க வந்து பார்த்துருந்துருக்காங்க. அந்த சாப்பாடு அப்படியே சூடாக அங்கேயே இருந்துச்சாங்க. இது எங்கள் அம்மா சொன்ன ஸ்டோரி. இந்த ஹிஸ்ட்ரி வந்து கூகுள்லேயே இருக்குது பாருங்க. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்து வீட்டு சுவாமிகளுடைய ஹிஸ்ட்ரி வந்து போட்டிருப்பாங்க. நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் இது வந்து எங்கள் அம்மா சொன்ன கதை. இது வந்து உண்மையாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே my dear மக்களே, thank you so much. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்களோட குலதெய்வத்தை பற்றி நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஐந்து வீட்டு சுவாமிகள் நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
கதிரவன் கிழக்கினில் அலைகடல் எழுந்தான்.
காரிருள் விலகவே செட்டியாப்பத்தில் தன் கடமையை புரிந்தான். அமரரும் முனிவரும் உள்வாசலில் நிறைந்தார். அழகிய பெரிய சுவாமி கண்மலர்வாய்.
Keep watching, keep on subscribing. Our next video will out soon.